அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? குர்ஆன். இது எந்த நபிக்கா இது எந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான்? எதற்காக கொடுத்தான்? சரி, நானே சொல்றேன். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி கொடுத்த வேதம் தாங்க இது.
சரி, இந்த குர்ஆனை கடைசியா எப்ப எடுத்து ஓதுனீங்க யோசிக்கிறீங்களா? சரி, வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம்லாம் எப்ப எடுத்து பாத்தீங்க அப்படின்னு கேட்டா நம்மள்ட்ட இருந்து டக்கு டக்குன்னு பதில் வருது. அது ஏன் குர்ஆனை பத்தி கேட்டா மட்டும் நம்மள்ட்ட இருந்து பதில் வர மாட்டேது? காரணம், குர்ஆன் என்பது ரமலான் மாதத்துல ஓதுவதற்கும் யாராவது மௌத்தா போனா ஓதுவதற்கு மட்டும் தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் குர்ஆனை இரண்டு வகையில அணுகுவது கடமை. ஒண்ணு, குர்ஆனை அர்த்தம் தெரிஞ்சு ஓதி அதன்படி வாழணும். இன்னொன்னு என்ன, அதிக அதிகமாக ஓதி அளவற்ற நன்மை பெற்றுக்கொள்வது. இதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையில கூறுறான்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் யஸ்ஸர்னா அல்-குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகீர்.
இந்த குர்ஆனை நன்கு நினைவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே நாம் எளிதாக்கி வைத்திருக்கின்றோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோருண்டா? அதாவது இந்த குர்ஆனை மக்களுக்கு தெரியும் வகையில மிக மிக எளிதாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்புறம் நம்மளால இதை படிக்க முடியல. மேலும் அல்லாஹ் சொல்றான்,
அஃபலா யததப்பரூன குர்ஆன அம் அலா குலூபி அக்ஃபாலுஹா.
இந்த குர்ஆனை அவர்கள் ஆராய வேண்டாமா, அல்லது அவர்கள் இருதயங்கள் பூட்டு போட்டு பூட்டியா இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குர்ஆனை பத்தி சொல்லும் போது, இந்த குர்ஆனோட ஒரு முனைய அல்லாஹ் வச்சிருக்கா, இன்னொரு முனைய நாம தான் வச்சிருக்கோம். எனவே இதை உறுதியா புடிச்சுக்கோங்க, நீங்க இம்மையிலேயே வழி தவற மாட்டீங்க, மறுமையிலே அழிவை பெற மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யூடியூப்ல பாத்துட்டு இவர் பேச்சு நல்லா இருக்குல்ல, இவர் எப்படி பேசுறாரு, சான்ஸே இல்ல அப்படின்னு யார் யார் பேச்சையும் சொல்றோமே. ஆனா பேச்சிலே சிறந்த பேச்சு அல்லாஹுடைய பேச்சாகிய இந்த குர்ஆன் தான் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மேலும் குர்ஆன் ஓதிய நபர் ஒருத்தவங்க மறுமையில வருவாங்க. அப்ப இந்த குர்ஆன் யா அல்லாஹ் இவருக்கு உயர்ந்த ஆடை அணிவி அப்படி சொல்லும். அதுக்கு அவங்களுக்கு உயர்ந்த கிரீடம் ஒன்று அணிவிக்கப்படும். யா அல்லாஹ் இவருக்கு உன் அருளை வழங்குவாயாக அப்படி சொல்லும். அதுக்கு அவங்களுக்கு உயர்ந்த சீருடை ஒன்று அணிக்க அணிவிக்கப்படும். யா அல்லாஹ் இவரை புரிஞ்சு கொள்வாயாக அப்படி சொல்லும். அதுக்கு அல்லாஹ் அவரை புரிஞ்சு கொள்வான். இதை வேற வேற வெற்றி என்னங்க இருக்கு சகோதர சகோதரிகளே? குர்ஆன் என்பது உயிரோடு இருக்கும் போதே அதை படிச்சு நேர்வழி பெறுவதற்கு தான், மரண மரணித்த பிறகு அதை போஸ்ட் செய்வதற்கு கிடையாது. இதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையில முப்பத்தி ஆறாவது அத்தியாயம்.